தமிழ்நாட்டிலே இந்த மாதிரி ஆஃபர் உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. காலேஜ் கேர்ள்ஸாக இருக்கீங்க இல்லை ஒர்க்கிங் போறீங்க அப்படின்னா தாராளமாக வந்து அள்ளிக்கோங்க. யாருமே ஒரு பீஸ் கண்டிப்பாக வாங்க மாட்டாங்க, அள்ளிட்டு தான் போவாங்க. அதனால தான் நான் அள்ளிக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். ஜஸ்ட் 99க்கு நைட்டி கொடுக்குறாங்க. அதுவும் ரொம்ப நல்ல ஃபேப்ரிக்ல வெறும் 99 ரூபாய் மட்டும்தான். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ரெச்சபிள் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பிளாசோஸ் எல்லாமே உங்களுக்கு 99 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. M to 4XL வரைக்கும் அவைலபிளாக இருக்குங்க. 4XL வரைக்கும் வித் பாக்கெட்டோட ஜஸ்ட் 99 ஒன்லி. எது எடுத்தாலும் 99 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நைட் சூட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு M to XXXL size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஆகஸ்ட் 27 வரைக்கும் தான், 10 பத்து நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபேப்ரிக் இதெல்லாம் நீங்க எவ்வளோ வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு கலர் போகாது, ஷ்ரிங்க் ஆகாது, எதுவுமே ஆகாது. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஆஃபர் இது வரைக்கும் நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. தமிழ்நாட்டிலே இந்த மாதிரி ஆஃபர் உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ இந்த லொக்கேஷன் பார்க்கும்போது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், நான் சொல்லவே வேணாம். ஏன்னா VR fashion அப்படின்னாலே நிறைய பேர்த்துக்கு தெரியுதுங்க. ஸோ கோயம்புத்தூர் மட்டும் இல்லாமல் வெளியூர் பீப்புள்ஸ்க்கு அதிகமாகவே தெரியுது. ஏன்னா நீங்கள் ஆன்லைன் கேட்டுட்டு இருக்கீங்க, பட் வந்து உங்களுக்கு ஆன்லைன் நீங்கள் கொடுக்கறது கிடையாது. நீங்கள் இந்த ஆஃபரை டேரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. 10 Days Offer கொடுத்துருக்காங்க. இது செமையான ஆஃபர், சூப்பரான ஆஃபர். ஸோ எது எடுத்தாலுமே ஒரே ப்ரைஸ், அது நீங்கள் ஆச்சரியப்படுற மாதிரி ப்ரைஸில் தான் நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ இங்கே ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஷார்ட் டாப்ஸ் இருக்குது, பிளாசோ பேண்ட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஃபுல்லாக குர்த்திஸ் வச்சுருக்காங்க. ஸோ பாப்கார்ன் ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ட்ரெண்டில் இருக்குது. ஸோ யாரை பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாப்கார்ன் ஃபேப்ரிக் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் காலேஜ் கேர்ள்ஸ் ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ரெகுலராக இந்த மாதிரி வாங்கிட்டீங்கன்னா, ஏன்னா வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு எதுவுமே ஆகாது. ஸோ இது எல்லாமே நீங்கள் நினைக்க முடியாத ஆஃபர் ப்ரைஸில் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் கலெக்ஷன்ஸ் காட்டிடுறேன், அதுக்கப்புறம் நான் என்ன ப்ரைஸிங் கொடுக்குறாங்க அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா நைட் சூட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து டாப் பாட்டம் ரெண்டுமே உங்களுக்கு நீங்கள் சேர்த்து எடுத்துக்கலாம். ஸோ இங்கே ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா நைட் சூட்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு ஃபேப்ரிக். இதெல்லாம் நீங்கள் எவ்வளோ வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு கலர் போகாது, ஷ்ரிங்க் ஆகாது, எதுவுமே ஆகாது. நல்ல குவாலிட்டியான ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம VR ஃபேஷனில் இந்த மாதிரி ஆஃபர் இதுக்கு முன்னாடி நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே நீங்கள் ஷேர் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்க. ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் யூஸ் பண்ணிக்கிட்டும் இந்த ஆஃபரை. ஸோ இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷார்ட் டாப் பிளாசோஸ் இருக்குது. இந்த லைன் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா பிளைன் பிளாசோஸ் வச்சுருக்காங்க. அதுவும் வித் பேக்கெட்டோட இங்கே பாருங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வித் பேக்கெட்டோட உங்களுக்கு பிளைன் பிளாசோஸ் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் அப் டு 4XL வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இந்த மாதிரி பிளைன் பிளாசோஸ் வித் பேக்கெட்டோட 4XL வரைக்கும் இருக்குது. நைட் சூட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு M to 3XL size வரைக்கும் இருக்குது. ஸோ குர்த்திஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா M to XL size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத VR ஃபேஷனில் கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு nighty collections. So nighty collections இந்த அளவு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆஃபரு, ஃப்ரீ சைஸில் கொடுத்துருக்காங்க.
ஸோ இது எல்லாமே எது எடுத்தாலும் என்ன விலையா இருக்கும்? நீங்க ஒரு செகண்ட் திங்க் பண்ணி பாருங்க, என்ன ப்ரைஸ்க்கு கொடுப்பாங்க இந்த தடவை விஆர் ஃபேஷன்ல. அதுவும் ஆடி எண்ட் ஆயிருச்சு, ஏன்னா இன்னையோட ஆடி முடியுது. ஸோ ஆவணி. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த கடையிலுமே ஆஃபர் கிடைக்காது. ஆனால் நம்ம விஆர் ஃபேஷன்ல இந்த தடவை எது எடுத்தாலும் 99 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஷாக்கிங்காக இருக்கு இல்லையா உங்களுக்கு? ஸோ இது எல்லாமே ரியல் தான். அதுவும் 10 நாள் ஆஃபருங்க. 10 10 நாள் மட்டும்தான் நம்ம விஆர் ஃபேஷன்ல. நீங்க எந்த கலெக்ஷன் எடுத்தாலும் சரி ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும்தான். டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம விஆர் ஃபேஷன் கோயம்புத்தூர்ல RS புரம்ல டிபி ரோடு இருக்கு. அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு ஆப்போசிட்ல தான் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக காட்டுறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம விஆர் ஃபேஷன்ல நான் ஆஃபர் சொன்னேன் இல்லையா, எவ்வளோ நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 27 வரைக்கும் தான். 10 10 நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கு வித் பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரெச் ஆகுங்க, சூப்பர் ஸ்ட்ரெச் ஆகும். எந்த குர்த்தி எடுத்தாலுமே சரி உங்களுக்கு ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும்தான். M to XL size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதில் கலர் வெரைட்டிஸ் பாருங்க, எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு. சீரியஸாகவே நீங்கள் காலேஜ் கேர்ள்ஸாக இருக்கீங்க இல்லை ஒர்க்கிங் போறீங்க அப்படின்னா தாராளமாக வந்து அள்ளிக்கோங்க. யாருமே ஒரு பீஸ் கண்டிப்பாக வாங்க மாட்டாங்க, அள்ளிட்டு தான் போவாங்க. அதனால தான் நான் அள்ளிக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். இது எல்லாமே எது எடுத்தாலும் சரி ஜஸ்ட் 99 ரூபாய் மட்டும்தாங்க. 99க்கு சான்ஸே இல்லை. ஏன்னா ஃபேப்ரிக்கு அந்த ரேட்டுக்கு கிடைக்காது. பட் நம்ம விஆர் ஃபேஷன்ல எப்பவுமே ஆச்சரியமான ஒரு ஆஃபராக தான் இருக்கும். பட் இந்த தடவை ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. எது எடுத்தாலுமே 99 ரூபாய் மட்டும்தான். M to XL size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் பாட்டம் போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. பட் ஆன்லைன் கிடையாது, உங்களுக்கு வந்து டைரக்ட் விசிட் மட்டும்தான், ஆன்லைன் இல்லை. நீங்கள் டேரெக்டாக எந்த ஊர்ல இருந்து வந்து வேணாலும் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு ஈரோடு, திண்டுக்கல், அதுக்கப்புறம் உடுமலை, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஊட்டி, மதுரை, அந்த மாதிரி எல்லா இடத்துல இருந்தும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக வாங்க. இதெல்லாம் நல்லா ஹெவி ரயான் 99 மட்டுமே, ரொம்ப அழகா இருக்கு. ஸோ அடுத்து இந்த க்ரீன் பாருங்க, இதெல்லாம் செம சூப்பர் ஃபேப்ரிக்குங்க. 99 ரூபாய் மட்டும்தான். அடுத்து இது பாருங்க, ஃபுல்லி பிரிண்டடு, 10 நாள் மட்டும்தான். ஆகஸ்ட் 27 வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். இதெல்லாம் பாருங்க, நீக்கு கீழே வரைக்கும் இருக்கு. இந்த மாதிரி குர்த்தியெல்லாம் வெளியே எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா ஒரு 300 ரூபாய் வரும். ஆனா நமக்கு ஜஸ்ட் 99 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம விஆர் ஃபேஷன்ல. ஸோ சில பக்கம் தான் உங்களுக்கு 300 ரூபாய்க்கு கிடைக்கும், இன்னும் சில பக்கம் 350 ரூபாய்க்கு மேலே சேல் பண்ணுவாங்க. பட் நம்ம விஆர் ஃபேஷன்ல எது எடுத்தாலுமே சரி வெறும் 99. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இது எல்லாமே பாப்கார்ன் ஃபேப்ரிக்குங்க. நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் என்ன வாஷ் பண்ணாலும் சரி உங்களுக்கு வந்து கலர் போகாது, ஷ்ரிங்க் ஆகாது. ஏன்னா இந்த ஃபேப்ரிக் குவாலிட்டி அப்படி உங்களுக்கு அப்படியே தான் இருக்கும். M to XL size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இதெல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க, சூப்பராக இருக்கு. பட் இப்போவே வந்துருங்க. நான் இப்போ சொல்லிடுறேன், வீடியோ பார்க்குறீங்கன்னா உடனே வந்துருங்க.
லேட் பண்ணீங்க அப்படின்னா அள்ளிட்டு போயிடுவாங்க சீரியஸாகவே. எனக்கு தெரிஞ்சு 1-2 பீஸ் யாருமே வாங்க மாட்டாங்க. சும்மா நார்மல் வேர் பண்ணுறவங்களே வந்தீங்கன்னா 10-20 பீஸுன்னு தான் வாங்குவாங்க. ஸோ அப்போ இன்னும் பல்க் எடுக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக அள்ளிட்டு போயிடுவாங்க. நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் நீங்கள் கமெண்ட்ல சொல்லக்கூடாது, நீங்கள் வந்து இல்லை பொய் சொல்கிறீங்க, இல்லை ஃபேக்கு அப்படின்னு. ஏன்னா இப்போ ஃபேக்காக இருந்தால் நான் எதுக்கு இவ்வளோ தூரம் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டணும்? இதெல்லாமே பாருங்கள், ஜஸ்ட் 99 மட்டும்தான். இது எல்லாமே உங்களுக்கு ரெகுலர் வேர் குர்த்திஸ். நம்ம பார்த்தது எல்லாமே சைட் ஸ்லிட் மாடலில் உங்களுக்கு வந்துடும். அப்படியே அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நைட் சூட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நைட் சூட்ஸுமே பார்த்தீங்கன்னா செம்ம ஃபேப்ரிக்குங்க, சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பேண்ட் அண்ட் டாப் அப்படியே உங்களுக்கு செட்டாக வந்துடும். ஸோ இதுவுமே பாருங்கள், ஃபேப்ரிக் குவாலிட்டி ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்ஸில் வந்து இந்த மாதிரி எலாஸ்டிக் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி எலாஸ்டிக் இருக்கும், வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது ஆக்சுவலாக பிராண்டடு. உங்களுக்கு லிவா டேக் இருந்தாலே அந்த ஃபேப்ரிக் குவாலிட்டி செம்மையாக இருக்கும். ஸோ அதனால பிராண்டடில் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே பாருங்கள் கலர் வெரைட்டிஸ். ஸோ இதில் நைட் சூட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு M to XXXL size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் XXL வரைக்கும் தான் இருந்தது. பட் இப்போ வந்து M to XXXL size வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. So top 99, bottom 99. So ரெண்டும் சேர்த்து நீங்கள் வந்து 200க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இது எல்லாமே பாருங்கள், நான் இப்போ தெளிவாக சொல்கிறேன். டாப் 99, பாட்டம் 99. ஓகேவா? நீங்கள் நைட் சூட்டேவே 99க்கு கேட்டுறாதீங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சூப்பர் ஃபேப்ரிக்கு, ரொம்ப நல்லா இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும், நீங்கள் வேர் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்ட்டாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைனில் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பேஸ்டல் கலர்ஸில் இருக்குது, டார்க் கலர்ஸ்லேயும் உங்களுக்கு வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து ஒரே மாதிரி வேணாம், செப்பரேட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஜீன்கெல்லாம் இந்த மாதிரி டாப்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வி நெக்கில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது ரேயான் ஃபேப்ரிக்கில் ஜீனுக்கெல்லாம் போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஜீன் மட்டும் கிடையாது, நீங்கள் பிளாசோஸ்க்கு போடலாம், ஸ்கர்ட்ஸுக்கு போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாமே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இதுலேயும் உங்களுக்கு M to XXL size வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுலேயே கலர் வெரைட்டிஸ் இருக்குங்க. இந்த டிசைனில் உங்களுக்கு கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த கலர் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நேவி ப்ளூ எல்லாமே இருக்குது. பட் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் டேரெக்டாக மட்டும்தான் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும், ஆன்லைன் கிடையாது, ஒன்லி டேரக்ட் விசிட். ஓகேங்களா? நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஸோ இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாப்ஸ் எல்லாமே உங்களுக்கு 99 ரூபாய் மட்டும்தான். டாப்ஸ் மட்டும் நீங்கள் 99 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதே உங்களுக்கு பிளாசோஸ் எனக்கு தனியாக வேணும் அப்படின்னா ஃப்ரீ சைஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பிளாசோஸ் எல்லாமே உங்களுக்கு 99 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நீங்கள் கான்ட்ராஸ்டாகவும் போடலாம். இந்த மாதிரி நீங்கள் பிளாசோஸ் எடுத்துகிட்டு மேலே வந்து டாப் ஒரு க்ரீனில் நேவி ப்ளூவில் போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ பிளாசோஸில் நிறைய கலர்ஸ் இருக்குங்க, டிசைன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். எந்த பிளாசோ எடுத்தாலும் சரி வெறும் 99 ரூபாய் மட்டும்தான். ஸோ இங்கேயும் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஃப்ளோரல் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க. ஏன்னா வாய்ப்பே இல்லை, இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கிடைக்காது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த மாதிரி பிளாசோஸ் மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து ஒரு பிளைன் பிளாசோவில் வித் பேக்கெட்டோட வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க.
ஸோ இதில் என்ன சைஸ் கிடைக்கும்னு தெரியுங்களா? இதில் வந்து உங்களுக்கு M to 4XL வரைக்கும் அவைலபிளாக இருக்குங்க. 4XL வரைக்கும் வித் பாக்கெட்டோட ஜஸ்ட் 99 ஒன்லி. ஸோ இதில் கலர்ஸ் பாருங்கள், நீங்கள் இப்படியே கலர்ஸ் பார்க்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். நான் சும்மா வச்சு காட்டுறேன், இங்கே பாருங்கள். நல்ல லென்த் அண்ட் பிரெத் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த லென்த்தும் பிரெத்தும் பார்த்தீங்கன்னாலே தெரியும். வித் பாக்கெட்டோட எல்லாத்துலேயும் உங்களுக்கு பேக்கெட்ஸ் வந்துடும். ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும்தான். சான்ஸே இல்லைங்க. இந்த சேல் செம்ம சூப்பராக இருக்க போகுது. 99 ரூபாய் அப்படிங்கும்போது எல்லாரும் வந்து அள்ளிடுவாங்க. ஸோ டக்குன்னு நீங்கள் வந்துருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உடனே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிடுங்க. ஸோ அடுத்தது நம்ம வந்து VR ஃபேஷனில் இது வரைக்கும் பார்க்காத கலெக்ஷன் நைட்டி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ நைட்டி உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் வந்து அதிகமாக கிடையாது, வெறும் 99 ரூபாய் மட்டும்தான். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ரெச்சபிள் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 99 ஒன்லி. ஸோ இதில் பாருங்க, கலர்ஸ் நிறைய இருக்குங்க. லென்த்து பாருங்க, என்ன லென்த்துன்னு. இதுவும் அப்படிதான், நீங்கள் என்ன வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு கலர் போகாது, ஷ்ரிங்க் ஆகாது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் நீங்கள் இப்படி டைப் பண்ணிக்கலாம், ஃபிட்டிங்காக நீங்கள் போட்டுக்கலாம். இதுவும் சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் 99க்கு நைட்டி கொடுக்குறாங்க. அதுவும் ரொம்ப நல்ல ஃபேப்ரிக்கில். ஸோ இது பாருங்க. ஸோ அது வந்து நல்ல ஒரு லீனாக இருந்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் போடும்போது. பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் பாருங்கள், இந்த மாதிரி டிசைன், ஸ்லீவில் உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 99 மட்டும்தான். ஸோ இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. 10 நாளைக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நைட்டிஸ் எல்லாம் நீங்கள் எது எடுத்தாலும் சரி வெறும் 99 ரூபாய் மட்டும்தான். சான்ஸே இல்லைங்க. நான் திரும்பி வந்து சொல்லிடுறேன். நைட்டிஸு, அதுக்கப்புறம் ஷார்ட் டாப்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குர்த்தி டாப்ஸ். ஸோ இந்த மாதிரி regular wear tops, palazzo pants. உங்களுக்கு பிளாசோலேயே பார்த்தீங்கன்னா பிளைன் பிளாசோ வித் பேக்கெட்டோட இருக்குது. நைட் சூட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸும் எது எடுத்தாலும் சரி வெறும் 99 ரூபாய் மட்டும்தான். மிஸ் பண்ணிடாதீங்க. ஆகஸ்ட் 27 வரைக்கும் மட்டும்தான், 10 நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். நீங்கள் Shop Timing பார்த்தீங்கன்னா மார்னிங் 11லேருந்து நைட் 8 வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். டக்குன்னு வந்து அள்ளிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.